ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள உரைப்புலி கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ முக்தீஸ்வரர் ஞானாம்பிகை அம்பாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் தற்போது சிதிலமடைந்து காணப்படுகிறது. இதுகுறித்து எமது தினமுல்லை களம் மாலை நாளிதழ் ஆசிரியர் சசிகுமார் ஆலயத்தின் தற்போதைய நிலை மற்றும் ஆலயத்தின் சிறப்புகள் பற்றி விளக்குகிறார்.
தற்போது பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ஆலயமானது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் உரைப்புலி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில் சொல்கிறாங்க. அதாவது ப பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் சொல்கிறாங்க. அதே போல் மீனாட்சி அம்மனுக்கும் இங்கே உள்ள அம்பாள் ஞானாம்பிகை அம்பாளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே மீனாட்சிக்கு கிளி இருக்கிறது போல் இங்கே இங்கே உள்ள அம்பாளுக்கும் வலது கையில் கிளி வச்சிருக்கா சொல்கிறாங்க. ஆனால் அம்மாவுடைய அந்த சிலை, அந்த அந்த அம்பாளுடைய சிலையை வந்து நாங்கள் நேரடியாக காட்ட முடியாது. ஏன்னா மூலஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்டதுனால அதை காட்டக்கூடாது ஆன்மீக ரீதியாக. அதனால வந்து கோயிலுடைய தோற்றத்தை காட்டுறோம். அதே போல் பக்தர்கள் வீட்டிலிருந்து சிவனை வழிபடுவதற்கான வழிபாடு செய்வதற்காக இந்த உடைய ஒளிப்பதிவை உங்களுக்காக நாங்கள் வந்து THINAMULLAI TV சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ச சக்திமிக்க ஆலயமானது இந்த முக்தீஸ்வரர் இந்த ஆலயம், இந்த முக்தீஸ்வரர் ஆலயம் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு முக்தி தரக்கூடிய ஆலயமாக இருக்கிறது இருந்திருக்கிறது. இந்த ஆலயத்தை பாருங்க, உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிதலம் அடைஞ்சிருக்கு. ஃபுல்லாக அதாவது நவ படையெடுப்பும் போது இந்த ஆலயமானது எரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த ப நவ படையெடுப்பும் போது சாமி சிலைகளை காப்பாற்றுறதுக்காக பக்தர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த ஆலயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய தெப்பக்குளத்துல இந்த சாமி சிலையெல்லாம் எடுத்து உள்ள போட்டு மண்ணை மூணுதான் சொல்றாங்க. இந்த சமயம் இந்த இப்படி இருக்க காலகட்டத்தில் ஆலயங்களை இந்த எடுத்து கட்டி அதுக்கப்புறம் இந்த தெப்பக்குளத்தை தூர் வரும்போது தான் சாமி சிலைகள் வந்து வெளியில வரும். அதுக்கான ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு பொதுமக்கள் சார்பாக சொல்லியிருக்காங்க. வாங்க அந்த ஆலயத்துக்குள்ள போய் பார்ப்போம், அந்த ஆலயம் எந்த அளவுக்கு சிதலம் அடைஞ்சிருக்கு அப்படின்றத உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து முக்தீஸ்வரர் ஆலயத்துக்கு உள்ள நிற்கிறோம் பாருங்க. அந்த இடம்லாம் பாருங்க, மேல் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே இடிஞ்சு நல்ல கண்டிஷன்ல இருக்கு பாருங்க. உள்ள வந்து முக்தீஸ்வரர் ஆலயம் வந்து மூலஸ்தானம் வந்து உள்ள இருக்கு. இப்போ அந்த லைட்டு போட்டு நம்ம விளக்கு ஏற்றி வச்சிருக்காங்க. ஆனா சிலையை வந்து பக்கத்துல ஒரு செட்டு போட்டு வச்சிருக்காங்க. பக்தர்கள் வந்து அங்க வழிபடுறாங்க. ஏன்னா இங்க பாதுகாப்பு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால இங்க வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த ஆலயமானது. அது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டியர் மன்னலால் கட்டப்பட்ட கோவில். தற்போதைய நிலையை பாருங்க. தூண்கள்லாம் பாத்தீங்கன்னா பூரா இடிஞ்சு கீழே நிற்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அந்த அந்த காட்சியை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. பூரா இடிஞ்சு கீழே கிடக்கு, செவரெல்லாம் கிடக்கு பாருங்க. தொழில்துறை சார்பாக வந்து இந்த நம்பர்லாம் போட்டிருக்காங்க. அதை போட்டு கடந்த ஒரு வருஷமாச்சா இது வரைக்கும் அவங்க எந்த வேலையுமே செய்யல, அப்படியே வச்சிருக்காங்க. அந்த நம்பர் போட்ட போது அப்படி போட்ட மாதிரி இருக்கு. என்னென்ன காரணங்கள் ஒன்றும் புரியல. அதே பாருங்க, தூண்லாம் பாருங்க அப்படியே இருக்கு. தூண்லாம் அப்படியே இந்த பாருங்க, சைடு பூரா பாத்தீங்கன்னா பூரா சிதலம் அடைஞ்சிருக்கு. இதுல பூரா இதுல வந்து ஏற்கனவே ஒரு மண்டபங்கள் வந்து அமைஞ்சிருக்கா சொல்றாங்க. அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ரொம்ப துல்லியமாக கட்டப்பட்ட, அது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் தற்போது நிலை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத இங்க பாருங்க. அது போல மூலஸ்தானத்தை போய் பார்க்கலாம் வாங்க.
ஆலயத்துடைய மூலஸ்தானம் இதுதான். இந்த மூலஸ்தானம் பாருங்க எந்த அளவுக்கு இருட்டடைஞ்சிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா உள்ள வந்து வவ்வால்கள் நிறைஞ்சிருக்கு. வவ்வால்கள் அதிகமா உள்ள இருக்கு. உள்ள போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கு. அதனால வந்து பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வதற்காக பக்கத்துல எடுத்து சாமி சிலை எடுத்து வச்சிருக்காங்க. பாண்டியர் மன்னர் காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில், அதாவது திருவண்ணாமலைக்கு நிகராக சொல்லக்கூடிய இந்த ஆலயம். அதே போல பார்த்தீங்கன்னா காசிக்கு நிகராக சொல்லக்கூடிய இந்த இந்த ஆலயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயம். காசிக்கு போகக்கூடிய போக முடியாத நபர்கள் இங்கு இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டால், காசியில் வழிபட்டால் ஏற்படும் புண்ணிய புண்ணியம் எந்த அளவுக்கு கிடைக்குமோ அதே போன்று இந்த ஆலயத்தில் உள்ள முக்தீஸ்வரரை வழி வழிபாடு செய்தால் அந்த புண்ணியங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அதுபோல முன்னொரு காலத்தில், அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் இங்க வந்து தவறு இருந்திருக்கலாம், ஆஹ் தவறு இருந்து அவங்க முக்தி அடைஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. காரணம் வந்து இங்க பின்னாடி பாத்தீங்கன்னா நரசிம்மர் வந்து தவக்குளத்தை மாதிரி தவக்குளத்துல அமைஞ்சிருக்காரு. அதே போல இங்க விநாயகர் வந்து நடன குளத்துல இருக்க சிலைகள் அமைஞ்சிருக்கு, முருகர் சிலை அமைஞ்சிருக்கு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இங்க வந்து ஆஹ் சித்தர்கள் வந்து இங்க முக்தி அடைஞ்சிருக்கதா சொல்றாங்க. இப்படி இவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம், ரொம்ப தொன்மையான ஒரு ஆலயமாக இது அமைந்திருக்கிறது. இந்த தொன்மையான ஆலயத்தை அரசு, அதாவது அறநிலையத்துறை எடுத்து அந்த கோவிலை கட்டுவதற்கு முன்வர வேண்டும் என்று கோரிக்கைகள் பொதுமக்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த அறநிலைத்துறையும் சரி, தேவஸ்தானம், ராமநாதபுரம் தேவஸ்தானம் சமஸ்தானம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என சொல்றாங்க. தற்போது இருக்கக்கூடிய ராஜா தன் இந்த ஆலயத்தை பார்வையிட்டு இந்த சிவன் ஆலயத்தை உடனடியாக அது புன அதாவது எடுத்து கட்டி அதுக்கப்புறம் மக்களுடைய வழிபாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த முக்தீஸ்வரர் ஆலயத்துல வந்து கல்வெட்டு இருக்கு. இந்த பாருங்க, இந்த கல்வெட்டு பாருங்க. இது பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட கோவில். அந்த பாண்டியர் காலத்துல எழுதப்பட்ட இந்த கல்வெட்டை பாருங்க. இந்த எழுத்துக்கள்லாம் அழகா வந்து அது எழுதியிருக்காங்க பாருங்க, கல்வெட்டுல போச்சிருக்காங்க. அது வந்து பாண்டிய காலத்தில் கட்டப்பட்ட கோவில் கோவில் என்று சொல்லக்கூடிய ஆதாரம் வந்து இந்த பாத்துக்குங்க. இந்த ஆதாரத்துப்படி தான் நம்ம வந்து பாண்டிய காலத்துக்கு கட்டப்பட்ட கோயில் என்று சொல்றோம். அதே போல சிற்பங்களும் பாண்டிய காலத்தில் அமைக்கப்பட்ட சிற்பங்களும் இங்க இருக்கு. அதையும் உங்களுக்கு வரிசையா வந்து நம்ம காட்டுறோம். இப்போ எங்க நிற்கிறோம் அப்படின்னா முக்தீஸ்வரர் ஆலயத்தோட பின்னாடி பின்புறம் நிற்கிறோம் பாருங்க. அந்த ஆலயத்துக்கு பின்புறம் பாத்தீங்கன்னா நரசிம்மர் வந்து தவக்குளத்துல இருக்கார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவநிலைக்கு தவநிலை, அதாவது இங்கே சித்தர்கள் வந்து தவம் இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கான காரணத்தை வந்து நம்ம இந்த சிற்பத்தை வச்சுதான் சொல்றோம். இங்க வந்து தவம் இருந்த மாதிரி, அதாவது சிவன் வந்து தவக்குளத்துல இருப்பாரு. ஆனா சிவன் ஆலயத்துக்கு பின்னாடி நரசிம்மர் வந்து தவக்குளத்துல இருக்காரு. இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயிலுடைய முக்கியமான ஒரு சிற்பமாக இப்ப கருதப்படுகிறது. ஞானாம்பிகை அம்பாளுடைய அந்த கோயிலுக்கு சைடில், அதாவது அவங்களுடைய மேற்கு புறம் அந்த பகுதியில் செவத்துல பார்த்தீங்கன்னா இந்த இருக்க பாருங்க, அவர் தான் பைரவர். கதம் க கதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதம் வந்து கையில் வச்சிருக்காங்க. அதை பாருங்க. அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா காசிக்கு நிகராக, காசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, காசியிலுடைய காசி பைரவர் கோயில் நடிங்களே அது வந்து அது வரும். அதே தோற்றத்தில் இங்கே அமைஞ்சிருக்காரு. உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணியும் காட்டுறோம் பாருங்க. இந்த சிவன் வந்து பைரவர் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாகவும் கம்பீரமாகவும் நிற்கிறார். அந்த சிலை வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. இந்த சிலையை வச்சு தான் நம்ம என்ன சொல்றோம், இந்த சிலை, அந்த சிலையோட வடிவமைப்பு வச்சு தான் இந்த ஆலயத்துக்கும் காசிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதனால் காசிக்கு நிகராக இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கலாம் என்று நாங்கள் கருதுகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஞானாம்பிகை, அதாவது முக்தீஸ்வரர் கோயில் ஆலயத்து பக்கத்திலேயே ஞானாம்பிகை ஆலயம் பக்கத்திலேயே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சைடில் பாருங்க கல்வெட்டு, அதாவது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம் இருக்கிற ஆதாரம். இந்த பாருங்க பாருங்க கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா உள்ள கோயில்களை பார்த்தீங்கன்னா சிற்பங்களை வந்து ரொம்ப அழகாக வந்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஞானாம்பிகை ஆலயத்துக்குள்ள நம்ம இருக்கோம். பாருங்க, இந்த ஆலயம் வந்து எந்த அளவுக்கு சிதலமடைஞ்சிருக்கு பாருங்க. கோபுரம் கிடையாது, கோபுரம்லாம் இடிஞ்ச நிலைமையில இருக்கு. இப்போ அம்பாளுடைய சிலையை வந்து அங்கே வச்சிருக்காங்க. ஞானாம்பிகால் ஞானாம்பிகை அம்பாள் வந்து மீனாட்சி போன்று வடிவம் உள்ள வடிவம் இருக்கிறது. கையில வந்து கிளி வச்ச போல அந்த சிலைக்கு வந்து அற்புதமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்த ஆலயத்துக்கு நம்ம நிற்கிறோம் பாருங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ரொம்ப அழகாக நேர்த்தியாக சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. தற்போது நிலையை பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கட்டடங்களும் வந்து இடிகிற கண்டிஷன் இருக்கு. தொழில்துறை சார்பாக வந்து நம்பர்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் போட்டு ஒரு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இந்த நடவடிக்கை இருக்குல்ல அப்படின்னு சொல்றாங்க. விரைவில் வந்து அரசாங்கம் உதவி செய்ய முன் வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இப்பகுதி மக்களும் பக்தர்களை வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. விரைவில் வந்து ஒரு தமிழ் அரசுங்களுக்காக உதவி செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இப்பகுதியில் இருக்கிற பகுதி மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த முக்தீஸ்வரர் ஆலயத்துக்கு முன்னாடி ஒரு கல்வெட்டு இருக்கு. இந்த பாருங்க, இந்த கல்வெட்டு எல்லாமே இருக்கு பாருங்க. கேமராவில் இங்கே பாக்குறீங்க. எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் அழகாக வந்து செதுக்கியிருக்காங்க. இது வந்து பாண்டிய காலத்தில் அந்த கட்டப்பட்ட கோவில் ஆதாரம் இது ஒரு கல்வெட்டு. இந்த பாருங்க. இதே போன்று ஆலயத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய இடங்கள்ல கல்வெட்டு இருக்கு. அதே போல சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. அதாவது இங்கே முக்தீஸ்வரர் ஆலயத்தில் நம்ம இருக்கோம். இங்கே வந்து நம்ம கோவில் பூசாரி ஐயா இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். ஐயா, அந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் அந்த கட்டப்பட்ட கோவில். மன்னர் காலத்தில் ப வந்து படையெடுக்கும் போது கோவில் இடிஞ்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு எத்தனை என்னென்ன பூஜைகள் நடக்குது, மாதங்களில் எத்தனை பூஜைகள் நடத்துகிறீங்க, பக்தர்கள் வராங்களா ஐயா?
ஆமாம், வர்றாங்க. மாதத்தில் ரெண்டு பிரதோஷம், ரெண்டு பௌர்ணமி, அமாவாசைக்கும் பூசை நடக்குது. பக்தர்கள் அதிகமாக வந்து நல்லா அவங்களுக்கு வேண்டிய வரங்களையும் நலங்களையும் பெற்று நல்ல நல்ல சந்தோஷ முறையில் அடுத்தடுத்து டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது.
அதுபோல் வந்து இந்த ஆலயம் வந்து காசிக்கு நிகராக சொல்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் என்னென்னங்க இங்கே இருக்குது?
காசிக்கு லிங்கம் அஞ்சு பஞ்ச லிங்கத்தில் காசியிலிருந்து இங்கே கொண்டு வரப்பட்ட லிங்கத்தில் தமிழ்நாட்டில் உள்ள லிங்கத்திலே இது பிரதிஷ்டையான லிங்கம்னு வரலாறுல சொல்கிறாங்க, கல்வெட்டு வரலாறுல சொல்கிறாங்க.
அதாவது இங்கே வந்து அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயரமாகவும் வித்தியாசமாக இருக்குது. அதாவது வந்து இங்கே வந்து ஞானாம்பிகை அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த சிலையோட தோற்றமும் வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு என்னங்க?
அது தியான நிலையில் இருந்ததுனால ஞான சக்கரவர்த்தி ஞான ஞானாம்பிகைன்னு சொல்லி வரலாறு சொல்லுது. கையில் வலது பக்கத்தில் கிளி இருக்குது. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் அம்மனுக்கு ஈக்குவலான இதுன்னு புராணங்கள் சொல்லுது.
அது வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் இந்த ஆலயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்காங்க.
ஆ இருக்குல்ல. ஏற்கனவே பாண்டியர் மன்னர்களால் கட்டப்பட்டது. அடுத்து வந்த ராணி மங்கம்மால சத்திரம் கட்டப்பட்டிருக்குல்ல. ராமேஸ்வரத்துக்கு போகிறதுல சத்திரம் கட்டப்பட்டு அதில் ராஜாக்கள் தங்கி பூசை பண்ணி சமஸ்திர தொழிற்சாலை நடந்திருக்கு. அதே சமயத்தில் மன்னர்கள் போர் புரிஞ்ச தளத்துக்கான கல்வெட்டு வரலாறு கூறுது.
அதுபோல் வந்து இந்த ஆலயங்கள் ரொம்ப சிதலமடைஞ்சிருக்கு. இது சம்மந்தமாக வந்து அரசாங்கத்துக்கு எத்தனை தடவை மனு கொடுத்துருக்கீங்க? இதுவரை அரசாங்க தரப்புல ஏதாவது சொல்லியிருக்காங்களாங்க?
ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து மனு தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டது. எந்த நடவடிக்கையும் இதறுதி இல்லை. மறுபடியும் அறநிலைத்துறையிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் கொடுத்து கல்வெட்டு நம்பர் போட்டு இதாகி இன்னும் வந்து முடிவுக்கு வரலை. முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன். அரசாங்கம் ஒத்துழைப்பு இல்லாமல் இதாக இருக்குது.
மக்களுக்காக, பக்தர்களுக்காக இன்று முக்தீஸ்வரர் ஞானாம்பிகை அம்பாளுடைய ஆலயத்தை வந்து தரிசனத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே போல் தற்போதைய நிலை, அந்த தொன்மையான அந்த ஆலயத்தை நிலையை தற்போது என்ன நிலையில் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிச்சோம். அதே போல் மூலவர் முக்தீஸ்வரர், அதே போல் ஞானாம்பிகை அம்பாளையும் வழிபடணும், வழிபட்டு அனைத்து செல்வங்களும் இங்கே கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம் இருக்கிறது. இந்த மூலவருடைய சிலைகளை வந்து ஆலயத்துக்கு எதிர்த்த எதிர்த்த போல ஒரு செட்டு அமைத்து முக்தீஸ்வரரையும் ஞானாம்பிகை அம்பாளையும் வைத்து வழிபாட்டு வழிபாடு நடை நடைபெற்று வருகிறது. எல்லாம் இந்த மதுரை டு ராமேஸ்வரம் வரக்கூடிய பக்தர்கள் இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் செய்தால் உங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதே போல காசிக்கு செல்ல முடியாத பக்தர்கள் இங்கே வந்து சென்று இங்கே வந்து முக்தீஸ்வரர் ஞானாம்பிகை அம்பாளை வழிபட்டால் காசியில் கிடைக்கக்கூடிய புண்ணியம் இங்கே இந்த ஆலயத்தை வழிபட்டால் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் இந்த ஆலயத்தில் வந்து சிவனை வழிபட்டு அனைத்து செல்வங்களையும் பெற THINAMULLAI TV சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம்.